Mother TV அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாம் தவக்காலத்திலே இருக்கிறோம். இந்த தவக்காலத்தை பல வழிகளிலே நாம் கடைபிடிக்கிறோம். ஒரு சந்தி இருக்கிறோம், புலால் உணவை மறுக்கிறோம், ஒரு சில பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் சற்றே ஒதுங்கி இருக்கிறோம், தவ உடை அணிகிறோம், திரு யாத்திரை செல்கிறோம். இப்படியாக தவக்காலத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் தவக்காலத்தினுடைய அடிப்படையான ஒரு செயல் என்னவென்றால் மனமாற்றம் பெறுதல். நாம் செய்கிற இந்த ஒரு சந்தி, உடை மாற்றம், செயல்களிலிருந்து விடுதலை, ஒதுங்கி இருப்பது, புலால் உணவை தவிர்ப்பது, இவைகளெல்லாம் நம்மை மனமாற்றத்திற்கு இட்டுச் செல்கிறதா என்கிற கேள்வியை நான் உங்கள் முன் வைக்கிறேன். மனமாற்றம் எப்பொழுது நடக்கும் என்றால் தன்னிலை உணர்கிற பொழுது. நம்முடைய நிலையை நாம் உணர வேண்டும். ஊதாரி மைந்தன் உவமையை எடுத்துக்கொள்வோம். ஊதாரி மைந்தன் தன் நிலை உணர்ந்தான். தந்தையின் வீட்டில் எவ்வளவோ உணவு இருக்க நான் இங்கு பட்டினியோடு கிடக்கின்றேனே என்று உணர்ந்த அவன் எழுந்து என் தந்தையிடம் செல்வேன். அப்பா, வானகத்திற்கு எதிராகவும் உமக்கு முன்பாகவும் குற்றம் செய்தேன். இனி உம்முடைய மகன் என்று எண்ணப்பட நான் தகுதியற்றவன் என்று சொல்வேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, எழுந்து சென்றான். இதுதான் தன்னிலை உணர்தலும் மனமாற்றம் பெறுதலும். இன்றும் நாம் அப்படிப்பட்ட ஒரு மனமாற்றத்திற்குத்தான் அழைக்கப்படுகிறோம். மனமாற்றம் இல்லாத தவ முயற்சிகள் எல்லாம் வீணிலும் வீண் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மில் பலர் நம்முடைய மதத்தை மிக கவனத்துடன் நுணுக்கமாக கடைபிடிக்கிறோம். பரிசேயர்கள் கூட அப்படித்தான் கடைபிடித்தார்கள். கடவுளுடைய சட்டத்தின்படி அவர்கள் நடந்தார்கள். ஆனால் மதம் கடவுளை நமக்கு சுட்டி காட்டுகிறது.
நாம் மதம் சார்ந்தவர்களாக இருக்கிறோமே ஒழிய கடவுள் சார்ந்தவர்களாக நாம் இருப்பதில்லை. நாம் மட்டுமல்ல, நம்மில் அநேகர் இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாருமே மதத்தை கட்டிப்பிடித்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மதம் சுட்டி காட்டுகிற கடவுளை பற்றி கொண்டவர்களாக இருப்பதில்லை. அதனால்தான் நம்மிடையே பல பிரச்சனைகள் வருகிறது, சண்டைகள் வருகிறது, போட்டி பொறாமைகள் வருகிறது. அதனால் சமூகத்திலே பல தீமைகள் விளைகிறது. மேல் தளத்திற்கு செல்லுவதற்கான வழி படிக்கட்டிலே ஏறி செல்வது. மேல்தளம் கடவுள் என்றால் படி என்பது ஒரு மதமாக இருக்கிறது. நாம் எல்லாம் படியில் தான் ஏறுகிறோம், படியிலேயே நின்று கொண்டிருக்கிறோம். மேலே செல்கிறவர்களுக்கான வழியை நாம் விடுவதில்லை. அந்த மேல்தளமாகிய கடவுளிடமும் நாம் செல்வதில்லை. கடவுளிடம் செல்லாமல் மதத்தை பற்றி கொண்டிருப்பது அது ஒரு பொருளற்ற அர்த்தமற்ற ஒரு செயல் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த தவக்காலத்திலே நாம் எல்லோரும் கடவுளை சார்ந்தவர்களாக நாம் இருப்போம். மதம் அவசியம், மதத்தினுடைய வழிபாடுகள் செயல்பாடுகள் அவசியம். ஆனால் அதையும் தாண்டி எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இறை தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவராய் இருங்கள். நல்லோர் மீதும் தீயோர் மீதும் அவர் மழை பொழிய செய்கிறார். நீதியுள்ளோர் மீதும் நீதியற்றோர் மேலும் கதிரவனுடைய ஒளி வீசும்படியாக செய்கிறார் என்று சொல்கிறாரே, அவர் யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. ஆக நாமும் இந்த தவக்காலத்திலே நம்முடன் வாழ்கிற சகோதரர்களிடம் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல், பிரிவினையை பார்க்காமல், ஒதுக்கி வைக்காமல் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற மன பாங்கு நமக்கு இருக்க வேண்டும் என்று இறைவனை பார்த்து ஜெபிப்போம்.